ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் ஏன் முக்கியமான மாதம் என்று சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய சுப தினங்களும் நிறைய முக்கியமான ஆன்மீக சார்ந்த நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் இன்னைக்கு கூட ஒரு முக்கியமான நாள் தான். இன்னைக்கு ஆக்சுவலி தேதி வந்து அக்டோபருடைய ஆறு. அதே போல் தமிழ் மாதம் புரட்டாசியுடைய இருபதாம் நாள். கிழமை இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கான இந்த திங்கக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இந்த திங்கக்கிழமை சோமவார பௌர்ணமியானது வந்திருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி புரட்டாசியுடைய முழு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் இன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகும். அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி பரிகாரம் வந்து பண்ணணும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் எது இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். மன நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கை வாழ்வதே ரொம்ப கஷ்டமாகும். பணங்காசு இருந்தாலும் மன நிம்மதி இருக்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. அப்பேற்பட்ட மன நிம்மதியை பெறுவதற்கு நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஒரு பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால மன நிம்மதிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மன நிம்மதி கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கான ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதை இன்னைக்கு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம். சரி, பரிகாரம் வந்து பார்க்கலாமா? வாங்க.
இந்த பரிகாரம் வந்து யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. யார் வேணாலும் பரிகாரம் வந்து செய்யலாம். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஆக்சுவலி மன அமைதிக்கு பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மனதில் அமைதியும் ஒரு விதமான நிம்மதியும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம நினச்ச மாதிரி ஜெயிக்க முடியும். இது ரெண்டுமே இருக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய சொல்கிறேன். மனதில் ஒரு வகையான நிம்மதி, அமைதி இதெல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் நம்மளை அடித்துக்க யாரும் இருக்க முடியாது. இப்போல்லாம் கர்ம வினை காரணமாக நிறைய பேருக்கு மன நிம்மதி தான் இல்லாமல் இருக்குது. அப்படி மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால ஈஸியாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஏன் இன்னைக்கு செய்யணும்னா, இன்னைக்கு பௌர்ணமி, நம்ம மனதுக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உகந்த பௌர்ணமி. அதனால் இன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யறது நல்லா உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். மனதில் அமைதியும் நிம்மதியும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய மனது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி அலைப்பாயக்கூடிய உங்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கு பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை இன்னைக்கு வழிபாடு செய்யணும். சந்திர பகவான் மன அமைதிக்கு வழிவகுத்து கொடுப்பவர். இவருடைய பாதங்களை பற்றி எப்படி வழிபடுவது என்னும் ஆன்மீக சார்ந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. மனம் சாந்த பெற எதையும் சிந்திக்காம நேர்வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் தேவை. ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திர தோஷம் இருக்குமானால் மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். எது சரி எது தவறு என்று உங்களுக்கு புரியாமல் தோன்றுபவையெல்லாம் நல்லவை என்று நினைத்து செய்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு இன்னைக்கு பௌர்ணமி வழிபாடு செய்யறதுனால சிறந்த பலன் கிடைக்க பேருதவி செய்யும். சந்திர பகவான் மன அமைதிக்கு காரத்துவம் கொண்டிருக்கிறார். மனதை சாந்தப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் அடிக்கடி சந்திர பகவானை வழிபாடு வேண்டும். சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை நிற பொருட்கள் கொண்டு சந்திர பகவானை அர்ச்சனை செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் என்பது ஐதீகம். பௌர்ணமி நாள் அன்ன இன்னைக்கு மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சந்திரனுக்குரிய பச்சரிசியை போட்டு பரப்பிக்கொள்ளுங்க. அதன் மீது மூன்று மஞ்சள் கிழங்குகள் வைத்து அதற்கு குங்குமம் போட்டு வைங்க. ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயங்கள் அல்லது வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றையும் அரிசியின் மீது வைத்து கொள்ளுங்க. பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜைகள் முடித்த பின்னர் அந்த தட்டை கொண்டு போய் சந்திரனை பார்த்து காண்பிக்க வேண்டும். அந்த சமயத்தில் கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தாம்பழத்தட்டை சந்திரனுக்கு காண்பீங்க. மந்திரத்தை உச்சரித்த பின்னர் மனதார மன அமைதி வேண்டி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
சந்திர பகவானுடைய மந்திரம் என்னன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இதுதான் மந்திரம். இதை தான் இருபத்தி ஒரு முறை சொல்லணும். பிரார்த்தனைலாம் செய்து முடித்த பின்பு தாம்பழத்தட்டை கொண்டு போய் பூஜரையில் வைத்து கொள்ளுங்க. மறுநாள் வரை அது அங்கே இருக்கட்டும். அதன் பின்பு காலையில் அந்த பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து ஜீவராசிகளுக்கு கொடுத்து விடுங்க. மஞ்சள் கிழங்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நாணயங்கள் பத்திரப்படுத்தி வைங்க. இது போல் தொடர்ந்து நீங்கள் இன்னைக்கு பௌர்ணமியில் சந்திர பகவானை வேண்டி மந்திரம் ஜபித்து வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான மனசார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து அமைதிப்படும் என்பது நம்பிக்கை. ஸோ பௌர்ணமி பூஜை செய்த பின்பு நாணயங்களை ஏதேனும் கோவில் உண்டியில் நாளைக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. அல்லது நற்காரியங்களுக்கு தானம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கென்று அதனை செலவு செய்யக்கூடாது. ஸோ இதை தான் இன்றைக்கி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் தலைவிதி மாறும். இப்போ உங்கள் ராசிக்கு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரங்க உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு சிறந்த அணுகுமுறையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சிறந்த நிர்வாகத்திறனும் உடைய இருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பது தாமதமாகும். அதனால் அவசரம் மட்டும் படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை காக்க வேண்டும். இதுதான் உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த பௌர்ணமிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கிறது நல்லது. பணவரவு அப்பதான் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக வந்து சேருவது சரியாகும். ஆனால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத குறுக்கீடுகள் ஏற்படும். பின்னர் அந்த எதிர்பாராத குறுக்கீடுகள் உங்களுக்கு விலகும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது அதில் கவனமாக இருக்கணும். பாக்கிகள் வசூலாவது தாமதமாகும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மிகவும் கவனமாக உங்களுடைய வேலைகள் செய்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதியானது ஏற்படும். மெயினாக விருந்தினருடைய வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காம பேசுவது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதமாகலாம். எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது உங்கள் ராசிக்கு நல்லது. பெண்களுக்கு கூட எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் தாமதங்கிறது உண்டாகும். கவனமான வேலைகளை செய்வது நல்லது. பணவரவு தாமதமாகலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர் நண்பர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் பௌர்ணமியிலிருந்து பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.